ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள். இவங்க வந்து ஒரு நாற்பத்தி எட்டு வருஷ காலமாக கடுமையான தவத்தில் இருந்து ஐயா வந்து கடவுள் தன்மையை முருகன் திருவடியில் பதினாலு அஞ்சு இன்னைக்கு கலந்துருக்கிறாங்க. இவங்களுடைய தவ வாழ்க்கையில் இவன் நமக்கு என்ன எப்படி வந்தாங்க ஏதுங்கிறத அந்த புது அன்பர்கள்லாம் நிறைய பேர் கேட்கறதுனால அவங்களுக்கோசரம் இந்த வீடியோ. பழைய அன்பர்கள்லாம் ஐயா கூட நல்லா பழகி இருக்கிறதுனால அவங்க மேற்கொண்ட தவங்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை புதுசாக வரவங்களுக்கு இப்போ தெரியறதில்ல. அதனால் அவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். மனிதன் வந்து பிறந்தால் சாகாமல் இருக்கலாம், அதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. இந்த அற்புதமான வாய்ப்பு பெறணும்னா பத்தாம் வாசல் சுழிமுனை, அதாவது சொர்க்க வாசல்மாங்க, நம்ம புருவ மத்தியில் இருக்கிற அந்த சுழிமுனை கதவு திறக்கணும். அது திறந்துட்டால் அவங்களுக்கு மரணம் இல்லை. இதை வந்து அடையணும்னா முருகப்பெருமான் வந்து இதை முத முதல்ல கண்டுபிடிச்சார். அந்த ரகசியம் அவருக்கு தான் தெரியும். அவங்க தான் நீ ஒம்பது கோடி பேர்த்த வந்து கடவுளாக்கியிருக்காங்க. அவங்க மனம் இறங்கி நமக்கு சொல்லி கொடுத்து இதெல்லாம் செய்யன்னு செஞ்சால் தான் நமக்கு வந்து இருக்கும். அதனால் பரிபூரணமான முருகப்பெருமானுடைய பரிபூரண ஆசி பெற்ற ஒரு அற்புதமான ஞானி முருகப்பெருமானை இவங்களும் இரண்டரை கலந்து முருகப்பெருமானாகவே மாறின ஆறுமுக அரங்கமகா தேசிகர் சாமிகள். அவங்க என்னன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பக்கத்தில் பிசானத்தூர்ன்ற கிராமத்தில் அவங்க வந்து அவதாரம் செஞ்சாங்க. அந்த அவதாரம் வந்து பார்த்திங்கன்னா யுவ வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை முப்பத்தி ஆறு நாளிகை ஐம்பத்தி மூணு வினாடி பத்து பறை பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, சிம்ம லக்கணம். திரு பாலகிருஷ்ணன் திருமதி மீனாட்சி அம்மா அவர்களுக்கு மகனாக அவதாரம் இருந்தாங்க. அங்கே வந்து அவங்க ஐயா வந்து கொஞ்ச நாள் வந்து இருந்தாங்க. மறுபடியும் வந்து இங்கே துறையூர் வந்துட்டாங்க. ஏன்னா அது கிராமம், அங்கே வந்து அவங்களுக்கு போதிய வசதிகள் இல்லாததுனால இங்கே வந்தாங்க. இங்கே வந்துட்டு ஐயா வந்து ஒரு அஞ்சு வருஷத்துலேயே வந்து ஒரு சின்னதாக நம்மெல்லாம் படிக்க போனோம். இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்பயே வந்து வேலைக்கு போனாங்க. அஞ்சு வயசுலேயே வந்து சம்பாதிக்க போய் அவங்க ஈட்டின அந்த பொருளை டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நாலு இட்லியை வாங்கி ரெண்டு இட்லி காக்காவுக்கும் ரெண்டு இட்லி நாய்க்கும் வந்து அற்புதமாக வந்து தர்மத்திலேயே வளர்ந்து வந்தாங்க. இங்கே கரட்டு மலைன்ற ஒரு சின்ன முருகன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் முருகன்கிட்ட உட்காந்துக்கிட்டு முருகா என்னை அடிமை ஆட்கொள்ளுன்னு சொல்லிட்டு அவங்க ப சின்ன பிள்ளையிலேருந்து முருகன் பக்கத்தில் உட்காருவாங்க.
அது மாதிரி உட்காந்துருந்தாங்க. அடுத்து வந்து இது அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும்போது கொஞ்சம் பெரியவங்களானவுடனே தஞ்சாவூர் போனாங்க. அது தஞ்சாவூர் போயிட்டு அங்கே கொஞ்ச நாள் கரூர் முனிவர்கிட்ட இவங்க பூர்வ ஜென்ம வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ச ஜென்மத்தில் ஹரிச்சந்திரனாக இருந்திருக்காங்க, சத்தியத்தை நிலைநாட்டியிருக்காங்க, சூடிகள் வழியாக வந்த செய்தி. இன்னொரு ஜென்மத்தில் ராஜராஜ சோழனாக இருந்திருக்கிறாங்க. அதில் வந்து கரூர் முனிவருடைய ஆசி பெற்று குருநாதராக அவங்கள ஏற்றுக்கிட்டு இருந்ததுனால இன்றைக்கி ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலம் பொற்காலமான ஆட்சி காலமாகும். அப்போ தான் வந்து கரூர் முனிவர் வந்து தவம் பண்ணும்போது பொழுதுபோக்குக்கோசரம் அந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினதாக சொல்கிறாங்க. அதனால தான் அது வந்து உலக அளவில் இன்றைக்கி பெருமையாக பேசப்படுறதுக்கு காரணமே கரூர் முனிவர் கட்டின அந்த கோயில். அதில் பார்த்திங்கன்னா நிறைய அந்த லிங்கமே பெருசாக இருக்கும். அந்த கல்லுலாம் ஏகப்பட்ட வெயிட் உள்ள கல், நிழல் கீழே விழுவாமல் இருக்கும். அது கட்டினதுனால அவருக்கு பின்னாடி ஒரு அந்த கோயில் பின்னாடியே வந்து கரூர் முனிவருக்கு ஒரு சன்னிதானம் இருக்குது. அதில் உட்காந்து ஐயா வந்து ஒரு கொஞ்ச நாள் அங்கே தவம் பண்ணாங்க. அப்படி தவம் பண்ணும்போது அங்கே உள்ள தொண்டர்கள்லாம் கூப்பிட்டு மக்கள்லாம் கூப்பிட்டு வச்சு சித்தர்கள் இவங்க தான் கடவுள், இவங்களை வழிபாடு செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்குன்னு சொல்லி அவங்கள வந்து வழிபாடு செய்ய வச்சு அன்னதானம் செய்ய வச்சு அங்கே வந்து ஒரு மூட்டை அளவுக்கு அங்கே அன்னதானம் செய்ய வச்சாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இங்கே மணல்மேடுன்ற ஒரு கிராமம், இங்கே முசிறி போகிற வழியில், முசிறியிலேருந்து நாமக்கல் போகிற வழியில், அதில் வந்து கொஞ்ச நாள் வந்து நெசவு தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நேராக கஞ்சமலை சித்தர், சேலத்தில் உள்ள கஞ்சமலை சித்தர் கோயிலில் போயிட்டு அங்கே நண்பர் கோவிந்தராஜ் வீட்டில் தங்கி இருந்துட்டு ஒரு பத்து வருஷ காலமாக அங்கே தவம் பண்ணாங்க. அதை முடித்த உடனே செந்தாரப்பட்டி கொஞ்சம் இருந்தாங்க. அது மீண்டும் வந்து மறுபடியும் இங்கே துறையூர் வந்து இங்கே வந்து இந்த இடத்துல எப்போ ஆரம்பித்தாங்கன்னா பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்னைக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஓலை குடிசை போட்டு இப்போ இருக்கிற இந்த தவக்குடியில் ஆரம்பித்தாங்க. அது மாதிரி அதான் தவம் ஆரம்பித்த நாள் பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. முருகனை நோக்கி உக்காந்து தவம் ஆரம்பிக்கும்போது முத முதல்ல அவங்க சொன்னதே வந்து உப்பு புளி காரம் எதுவும் சாப்பிடாத அப்படின்றது தான் சொன்னாங்க. அன்னையிலேருந்து உப்பு புளி காரத்தை ஐயா நீக்குனாங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர், ரெண்டு பேர் நைட்டில், ரெண்டு பேர் பகல், அவ்வளோதான் அவங்க கூட இருந்தது. அப்படியே தவம் ஆரம்பித்து அப்படியே போனாங்க. அதில் ஒரு பன்னெண்டு வருஷ காலத்து தவத்தில் இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது அம்மாசி நைட்டு நூறு கோடி சூரிய பிரகாசம் உள்ள முருகப்பெருமான் நேரில் காட்சி கொடுத்து வந்து போகிற மூச்சு காற்று புருவ மத்தியில் செலுத்திட்டு குருநாதர் உடம்புல வந்து முருகப்பெருமான் தங்கிட்டார். இதான் ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஒரு மனிதன் வந்து மரணத்தை வெல்லணும் அப்படின்னா முருகப்பெருமான் வந்து நமக்கு உடம்பையும் உயிரையும் ஒன்றா இணைச்சி கொடுத்தா மட்டும்தான் அதை வெல்ல முடியும். அது வந்து ஐயாவுக்கு வந்து இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது இதுதான் வாசி வசப்படல். நமக்கு தனியாக உயிர் தனியாக இருக்கும், உடம்பு தனியாக இருக்கும். உடம்பையும் உயிரையும் ஒன்றா இணைச்சாதான் அதுக்கப்புறம் வந்து ஆறு ஆதாரங்களில் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை இயக்கி குண்டலி சக்தி இயக்கி விந்தை உருட்டி தலைக்கு மேலே ஏற்றி அமிர்தபானமாக்கி அதை சாப்பிட்டு இந்த புருவப்பூட்டை திறக்கிறதுக்கு முதல்ல முருகப்பெருமான் நமக்கு செஞ்சு கொடுக்கறது இந்த வாசி நடத்தி கொடுத்தல். அது வந்து இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஐயாவுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அந்த ஒரு பன்னெண்டு வருஷ காலத்தில் ஒரு நூற்றி பதினாலு நாள் சாப்பிடாம இருந்தாங்க. ஒரு முந்நூறு நாள் மௌன விரதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களே சமைச்சு ஒரு கைப்பிடி அளவு தான் சாப்பிட்ணுங்கிறத சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதையும் முடிஞ்ச உடனே ஒரு நாலஞ்சு வருஷம் மூச்சு பயிற்சி, வாசி பயிற்சி அதை வந்து உட்காந்து செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு உக்காந்தாங்கன்னா விடிகிற வரலும் ஆடாமல் அசையாமல் ஒரு தவம் பண்ணாங்க. அது எதுக்குன்னா உலகத்தில் உள்ள எல்லா மகா சக்திகளையும் தன்னுடைய தவத்தின் மூலியமாக வாங்கினாங்க. இப்போ நம்மளாம் ஒரு லாங்குவேஜ் படித்தா தான் நமக்கு மொழி தெரியும். ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த தவத்தின் மூலியமாக எல்லா நாட்டு மொழிகளையும் பேசக்கூடிய அந்த ஆற்றல் அற்புதம் எல்லா வகையான சக்தியும் அந்த தவத்தின் மூலியமாக வாங்கினாங்க. அதை முடிச்சுட்டு அடுத்தபடியாக வந்து ஒரு வருஷம் சாப்பிடாம வச்சுருந்தாங்க. அது எதுக்கு அப்படின்னா இந்த உடம்புல உள்ள கசாடு எல்லாம் ஃபுல்லாக வெளியே இழுத்தெறியணுங்கிறதுக்கோசரமே அது மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போங்கும்போது பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள கசாடெலாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து படுத்துக்கிட்டே ஒரு யோகம் செஞ்சாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு வருஷ காலத்தில் மிக முக்கியமாக நமக்கு வந்து இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது உடம்பையும் உயிரையும் வாசி வாசப்பட்ட நாள் மாதிரி பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து நாலரைலேருந்து ஆறு மணி பிரம்ம வேலையில் காலையில் முருகப்பெருமான் வந்து குருநாதருக்கு புருவ பூட்டை திறந்து வச்சாங்க. இது ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஒரு மனிதன் வந்து மரணத்து வருதுன்னா கண்ணு காது மூக்கு மழை ஜல வழி இது எதுலேயோ ஒரு பக்கம் உயிர் போகும். ஆனால் வந்து அந்த புருவ பூட்டை திறந்துட்டாங்கன்னா அந்த ஆன்மா வந்து நேராக எங்கேருந்து வந்தாங்களோ அங்கே இயற்கை தாயோட இரண்டரை கலந்துரும். அங்கே போயிட்டால் வந்து நமக்கு பிறவி கிடையாது. இதுதான் வந்து மிக முக்கியமானது. அந்த புருவ பூட்டை திறந்து நம்ம வந்து கடவுள் ஆகணும். அதுக்கான அந்த வாய்ப்பை வந்து முருகப்பெருமான் வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தொண்டர்கள்லாம் காலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணாங்க. அன்னைக்கு நிறைய அன்னதானம் பண்ணாங்க. அது மாதிரி வந்து அந்த நாளை விழா கோலமாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கொண்டாடணும்.
சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமான் டெய்லி நாலரை டு ஆறு ஐயா கூட கூட இருந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து தேகத்தில் உள்ள கசாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நீக்கிட்டாங்க. இப்படி ஐயா வந்து கூடையே முருகப்பெருமான் கூடையே இருந்து அந்த கசாடெல்லாம் நீக்கினாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உடம்புல உள்ள எல்லா கசாடையும் சுத்தமாக நீக்கிட்டாங்க. அதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இன்று சோபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. உலக ஞான தலைவன் மகான் முருகப்பெருமான் துறையூர் ஓங்கார குடிலாசான் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு பத்தாம் வாசலாகிய புருவ பூட்டை திறந்து வைத்து அருளிய ஞான அறிவுரை ஆசினுள். இன்று முதல் ஓங்கார குடிலாசான் மகான் முருகப்பெருமானின் ஆசி பெற்று ஒன்பது கோடி ஞானிகளில் ஒருவராகிறார். அதாவது இதுவரையிலும் வந்து மனித இதில் இருந்து அவங்க வந்து அடுத்த அந்த புருவப்பூட்டு திறந்தவொடனே அவங்க இரண்டரை ஒம்பது கோடி ஞானிகளில் இவங்களை ஒரு சேர்த்துட்டாங்க. அது வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஐயாவுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது பிரம்மா வேலை நாலரை டு ஆறில் வந்து பூட்டை திறந்தது. சரிங்களா? அதே மாதிரி இந்த தேக கசாடை வந்து சுத்தமாக நமக்கு வந்து நீக்கினாங்க. அது மாதிரி ஐயாவுக்கு வந்து நமக்கு ஒரு சுத்தமான இந்த தங்கம் இருபத்தி நாலு கேரட்டு தங்கம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்குமே பயன்படாது. அதில் செம்பு வேறு ஏதாவது கலந்தால் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். அதே மாதிரி தான் இந்த தேகத்தில் அழுக்கு கசாடு இல்லைனாவே அந்த தேகம் வந்து ஞான தேகம். அந்த ஞான தேகத்தில் ஆன்மா வந்து தங்கி இருக்கிறது ரொம்ப இது. அதனால தான் ஐயா வந்து பார்த்திங்கன்னா மகான் சுப்பிரமணியர் ஆசி அறிவுரை நூல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி அஞ்சு அந்த நூலில் வந்து அவங்க ஐயா முருகப்பெருமான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓங்கார குடிலாசானிடம் அனுதினமும் பிரம்ம வேளையான அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ஞான சூட்சமங்களை அருளி வருகின்றேன் என்று தெரிவித்துள்ளார்கள். இது நாள் வரையில் ஓங்கார குடிலாசான் உடம்பில் இருந்த தேக கசாடு இன்று முழுவதும் நீக்கிவிட்டேன் என்று ஓங்கார குடிலாசானிடம் தெரிவித்துள்ளார்கள். தேக கசடு முழுமையாக நீங்க பெற்றவர்கள் மட்டுமே பெண்களை தாயாக பார்க்க முடியும். மகான் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள துறையூர் ஓங்காரக்குடிலில் மகான் முருகப்பெருமான் ஆசி பெற்றுள்ள ஒம்பது கோடி ஞானிகளும் தங்கியுள்ளார்கள். ஒரு முறை ஓங்காரக்குடிலுக்கு சென்று வருவது ஒரு முறை ஓங்காரக்குடிலுக்கு சென்று வருவது ஆயிரம் முறை காசி ராமேஸ்வரம் சென்று வருவதற்கு ஒப்பாகும். இது மாதிரி வந்து முருகப்பெருமான் வந்து குருநாதர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கப்புறமேல வாழ்ந்த நாள்கள் ஃபுல்லாக ஐயா உடம்புல கொஞ்சம் கூட தேக கசடு இல்லாமல் வாழ்ந்துருக்கிறாங்க. அதில் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வந்து ஜோதியோட முருகப்பெருமான் ஜோதியோட ஜோதியாக கலந்து சரவண ஜோதியாக மாறின நாள். பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஐயா வந்து இந்த இடத்துல அந்த ஞான தேகம் வஜ்ர தேகம், இது என்ன பலாயிரம் வருஷ கோடிக்கு அப்புறமேலும் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வேணும்னா குருநாதருடைய ஆற்றலும் பவரும் சக்தியும் நமக்கு கிடைக்கும். மிக அற்புதமானது. இந்த சக்திகளுக்கெல்லாம் எதுக்கு என்ன ஈடு இணையே கிடையாது. ஐயா வந்து இன்றைக்கி சொல்கிறாங்கன்னா ஒரே ஒன்று, உலக மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்கோசரம் தான் இத்தனை நாற்பத்தி எட்டு வருஷ காலமாக தவம் செஞ்சாங்க. இவங்க தவத்தினுடைய இது என்னென்னா உலக மக்களை எப்படியும் காப்பாற்றி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி உலக மக்கள் எல்லாருமே நிறைய பாவம் செய்கிறதுனால உலகத்தில் நிறைய துன்பங்கள் வருது. அப்போ துன்பம் இல்லாமல் எப்படி வாழ்கிறது? ஐயாவுடைய நோக்கமே துன்பம் இல்லாமல் மக்கள் எப்படி இதுங்கிறது. மனிதன் பிறந்தால் சாகாமல் இருக்கலாம், அது பெரிய விஷயம், அதை விட்டுருவோம். இப்போ துன்பம் இல்லாமல் இருக்கிறது என்னென்னா இப்போ தெரியாமல் அவங்களுக்கு புரியல, அதாவது அவங்க அறியாமையில் இருக்கிறதுனால எது பாவ புண்ணியம்னு தெரியாததுனால மனம் போன போக்கில் இருக்காங்க. அப்போ இன்னென்ன செய்திகள் செஞ்சால் இப்படியெல்லாம் வினை வரும் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லி அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, இதில் கடவுள்னால் யார், சித்தர்களை மட்டும் ஏன் ஐயா கும்பிட சொல்கிறாங்க, ஒம்பது கோடி சித்தர்களை மட்டும்தான் ஐயா கும்பிட சொல்கிறாங்க, அதுக்கு தலைவன் முருகப்பெருமான். அப்போ இதுக்கு என்ன காரணம்னா சித்தர்களுக்கு மட்டும் ஐந்தொழில் செய்யக்கூடிய ஆற்றல் வலிமை, படைத்தல் காத்தல் அழித்தல் அருளுதல் மறைதல். எல்லா கடவுளுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவர் முன்ன வந்து கடவுள் இருக்காங்க, இயற்கை தாய், அதுக்கும் கீழே வந்து முப்பத்தி முக்கோடி தேவர் கணங்கள், அதுக்கும் கீழே தான் ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகள். இதில் மனிதனுக்கு மட்டும் மரணத்தை வெல்லக்கூடிய அற்புதமான சக்தி. இதில் கடவுளான இவங்களுக்கு சித்தர்களுக்கு மட்டும் ஐந்தொழில், படைத்தல் காத்தல் அழித்தல். இது முப்பத்தி முக்கோடி தேவர் கணங்களுக்கும் சித்தர்களுக்கும் உள்ளது. அருளுதல் மறைதல்ங்கிறது ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த அருளுதல்ங்கிறதுல தான் நம்ம மனிதனுடைய பல கோடி ஜென்மத்தில் ப அனுபவிக்க வேண்டிய அந்த பாவத்தை நம்ம வந்து பொடியாக்கி நம்ம விரும்பினது கொடுக்கக்கூடிய அந்த பவர் வந்து இதை கொடுக்குறாங்க. அதுதான் நாலாவது தொழில் அருளுதல். அஞ்சு வந்து மறைதல். அவங்கள வந்து நல்ல அனுதினமும் ஒரு ஜோதி ஏற்றி வச்சு அந்த ஜோதியில் வந்து பார்த்தோம்னா நிறைய ஜோதியில் வந்து மக்களுக்கு நிறைய முழுமையாக ஆசி கொடுக்குறாங்க. அதனால் வந்து கடவுள்னால் இன்றைக்கி சித்தர்கள் தான் கடவுள். அவங்கள எழுந்திருக்கும் போதே ஓம் சரவண ஜோதியே நமோ நம மகா மந்திரம் சொல்லணும், சரிங்களா? அது இல்லைன்னா ஓம் முருகா ஓம் அரங்கா.
இந்த நாமத்தையாவது சொல்லணும். இல்லைன்னா ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி ஏதாவது சொல்லி வழிபாடு செய்யணும். ஐயா வந்து அந்த நூற்றி முப்பத்தி ஒரு சித்தர் நாமத்தை தொகுத்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சித்தர்கள் போற்றி தொகுப்பு. அதுக்கு மேலே தலைப்பே வந்து பாவ பரிகாரமும் சாப விமோசனம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை வந்து டெய்லி நல்லா ரெண்டு வேளை படிக்கணுன்றாங்க. ஒரு வேளையாவது நாமத்தை சொல்லணும். போகும்போது வரும்போது நம்ம நாமத்தை சொல்லிட்டு பாதுகாப்புக்கு இன்றைக்கி குழந்தைகள்லாம் சொல்லி கொடுத்தா நல்ல பாதுகாப்பு, பெண்கள் சொன்னால் அவங்களுக்கு பாதுகாப்பு, நம்ம விரும்பினது கிடைக்கும், எல்லாமே ஒரு சிறப்பறிவு கிடைக்கும். சித்தர்கள் போற்றி தொகுப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு துன்பம் வந்தால் அது துன்பத்துக்கு என்ன காரணம், இதை பற்றியெல்லாம் நல்லா முழுமையாக தெரியும். அதனால் வந்து சித்தர்கள் நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. ரெண்டாவது தர்மம் செய்ய சொல்கிறாங்க, அன்னதானம் செய்ய சொல்கிறாங்க. அன்னதானம் ஏன் செய்யணும்னா, ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், பல லட்ச ரூபா போடுறோம், இருந்தாலும் பெட்ரோல் போட்டால் தான் வண்டி ஓடும். அதே மாதிரி பூர்வ ஜென்மம் செஞ்ச புண்ணியத்தில் மனித பிறவி, இந்த ஜென்மத்தில் நமக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடணும்னா அன்னதானம் செய்யணும். அன்னதானம் செஞ்சால் தான் வாழ்க்கையில் நம்ம விரும்பின சுபகாரியங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஜென்மத்துக்கும் இந்த சுபகாரியங்கள், இந்த அன்னதான புண்ணியம் வந்து நமக்கு வரும். அதனால் ஐயா வந்து வாழ்க்கையில் செல்வ நிலை பெருகணும், நோய் நீங்கணும், நீடி ஆயுள், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை அதிகமாக செய்ய சொல்கிறாங்க. மூணாவது சைவ நெறிக்கு மாறணும். முருகப்பெருமானுடைய பரிபூரண ஆசைன்னா இன்றைக்கி கடவுள்னா எல்லாமே வந்து நமக்கு எல்லா உயிர்களுமே கடவுள், இயற்கை தாய்க்கு வந்து பிள்ளைங்க தான். அப்போ எந்த உயிரினங்களையும் கொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை, அதுலேயும் கடவுள் இருக்கிறார். அதனால் வந்து எந்த உயிரை கொன்னாலும் அது விடுற சாபம் வந்து நமக்கு நோயாக மாறும். அதான் ஐயா சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் நிறைய சாப்பிட்டுட்ருக்கேனே, இப்போ உடனே நிறுத்தினா எப்படி நிறுத்துறதுன்னா முருகப்பெருமான்கிட்ட கேளு, இது சாப்பிட்டா கடைசி காலத்தில் நோய் வரும், வறுமை வரும், பிரச்சனை வரும், அடுத்த பிறவி வறுமையான குடும்பத்தில் பிள்ளையா பிறந்து சாப்பாட்டே கஷ்டப்படுவேன்னு தெரியுது, இருந்தாலும் இதிலேருந்து விடுபடுறதுக்கு எனக்கு அருள் செய்யுங்கன்னு முருகப்பெருமான்கிட்ட சொல்லி வேண்டுனா அவங்க வந்து மாற்றி தருவாங்க. நம்ம எண்ணத்தை மாற்றுவாங்க, வாய் கசக்க வைப்பாங்க, இது மாதிரி நமக்கு அற்புதமான செயல்கள்லாம் செஞ்சு தருவாங்க. அதனால் சைவத்துக்கு மாறிக்கிட்டிங்கன்னா முருகப்பெருமான் நம்ம வீட்டில் குடி வந்துடுவாங்க. இந்த முருகப்பெருமான் வந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் நடக்கும். இந்த மூணே கொள்கை தான். முருகப்பெருமானை நல்லா வழிபாடு செய்யணும், டெய்லி அன்னதானம் செய்யணும், வாரத்துக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்காவது குறைஞ்சது அன்னதானம் செய்யணும், சைவத்துக்கு மாறிக்கணும். அசைவம் சாப்பிட்டா பரவாயில்ல, அவங்கெல்லாம் கேட்டு முருகப்பெருமானை வேண்டி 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 எல்லாம் மாறிக்கிட்டிங்கன்னா முருகப்பெருமான் வந்துடுவார். அந்த குடும்பத்தில் முருகப்பெருமான் ஆசி பெற்ற எல்லாமே சுபகாரியங்களாக நடக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து முருகப்பெருமான் பரிபூரண ஆசி பெற்று ஒம்பது கோடி ஞானிகளில் ஒருவராகி இன்றைக்கி நம்ம கேட்டது எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு தவசி தான் நமது ஓங்காரக்குடிலாசான். அதனால் ஓம் முருகா ஓம் அரங்கா இந்த நாமத்தை மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு, அரங்கர் நாமத்தை சொல்லிவிட்டு நீங்கள் எந்த காரியத்தை தொட்டிங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியும். அதனால் அரங்கரை வந்து டெய்லி நல்லா வழிபாடு செய்யுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது இங்கே பௌர்ணமி பூஜைலாம் நடக்குது. இங்கே டெய்லி பத்து மூட்டையிலேருந்து ஒரு இருபது மூட்டை அன்னதானங்கள் நடக்குது. ஐயா சொல்லியிருக்காங்க, இந்த ஜீவ தடத்தில், அதாவது இந்த ஜீவ சமாதி இல்லைன்னா ஐயா தவம் முடித்த இடம், தவம் ஆரம்பித்த இடம், இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஓங்காரக்குடிலில் வந்து இந்த மண்ணில் எங்கேயாவது உக்காந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நல்லா வேண்டிட்டு போனீங்கன்னா எல்லா காரியங்களும் நடக்குது. உலக மக்களை எல்லாம் வாங்க, எல்லாத்துக்கும் பிரச்சனை வந்து இந்த காரியத்தை செஞ்சு வேண்டுனீங்கன்னா அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் முடியும். அதான் ஐயா திரும்ப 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 சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே எல்லா உலக மக்களும் வந்து ஐயா கிட்ட ஆசி பெற்று பயன்பெறுவோம். அதனால் குடிலுக்கு அடிக்கடி வந்து போங்க. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம்.